ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. முதல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் பேர் ஒரு மாதத்துக்கு முன்னம் வந்து ஒரு ஒரு அளவு.
ஓ
ஓ
அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பிறகு நீங்கள் அதெல்லாம் தரலாம். இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சரி ஓகே.
ம்
அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பெரிய பொறுமை சொன்னவர் மத்தியானம் ஏதோ இல்லை
போட்டேன். அப்போ எனக்கு ஞாபகம் இல்லை மேலே சரியான கொஞ்சம் வைங்க உங்களோட கையால் இந்த மாதிரி.
என்னுடைய கையா பாசமலர்கள்
நான் பண்குலல
நான் பண்புடனே
பாலம் பையன்.
பாதம் என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன், நீங்கள் நிதியா.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து அஞ்சு மணி என்ன எங்களோட கடையில் வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் காணொலி வந்து கடையில் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
ம்
குட்டி
நேற்று முன்றைக்கும் சும்மா சொல்ல தேவையில்லை, நல்ல பழையபடி நல்ல வெயில் வைக்க தொடங்கி விட்டது. சும்மா அந்த மாதிரி தலை இடிக்குது, அவ்வளோ வக்கையாக இருக்குது.
தொடங்கினது மட்டும் இல்லாமல் முடியால போகிற பக்கி ஒரு பக்கம் தலை கட்டிக்குது சரியா.
ம் ஓகே.
இன்றைக்கு உண்மைக்குமே வேலைக்கு நான் கடைக்கு வரணுமென்று இருந்தேன் நான் தெரியுமோ.
ஓ இல்லை, நான் வீடியோ எடுக்கிறோமா?
ஒரு மூன்றரைக்காவது கடைக்கு வந்து நிறைய வேலை இருக்குது கடையில் வந்து அவ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி நான் வருவோம்னு தான் உண்மைக்குமே வர முடியாமல் இருந்துச்சு. என்ன சொன்னீங்கன்னா தலை இடிக்குது, அடுத்த கட்டம் நித்திரே வருது, ஆனால் கொள்ளை இல்லாமல் கிடக்கு, அவ்வளோ நித்திரை இருக்கு.
நித்திர ஆ சரி, அது அது நாங்கள் அப்புறம் ஒரு டாக்டர்கிட்ட பார்த்து சொல்லுவோங்க.
இங்கே உண்மை மோத்த பார்த்தா தெரியும் இப்படி கிடக்கு.
சரி, இப்போ நாங்கள் என்றால் ஒரு வீடியோ ஒன்று வீடியோ ஒன்று நாங்கள் இன்றைக்கு கடையெல்லாம் பதிவு செய்ய போகிறோம்.
என்ன பிடிச்சடைக்கு
என்ன நம்மளுடைய தொழில் சம்பந்தமான வீடியோ ஒன்றை பதிவு செய்ய போகிறோம்.
எல்லாருக்குமே இது வந்து முக்கியமான ஒரு வீடியோ, நீங்க கட்டாயம் என்ன.
ஓ ஸோ அதுக்கு முன்னமாக நாங்கள் வந்து வழமையாக நம்முடைய
எட்டு
மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ன, அவரை குறித்து நாம் அன்பாக பகிர்ந்து கொண்டிருக்கிற சில வார்த்தைகள் என்ன. ஸோ மனுஷர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு சூழ்நிலைகள் என்ன இருந்தாலும் எவ்வளவு தடைப்பட்டு போனாலும் என்ன எதுவும் சொல்லுவார், மனுஷர்கள் சில வழிகளை அடைச்சாலுமோ என்ன, மனுஷர்கள் வழிகளை அடிக்கலாம் மூடலாம், ஆனாலும் கடவுள் என்ன சொல்லுவார், நம்முடைய வழிகளை அவர் தன்னுடைய வழிகளை திறக்கிறவர் என்ன. ஓகே, அப்போ என்ன, வழிகள் இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்குகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். என்ன நம்முடைய எங்கேயோ வழிகள் சில காரியங்கள் இல்லாத நேரத்திலேயும் வந்து அவர் நமக்கு வழிகளை உண்டாக்குவார். இப்படி தான் எங்களை போகிற நேரத்தில் கூட சில இடங்களில் போக்குவரத்தில் பாதைகள் தெரியாமல் இருந்தாலும் எந்த ஒரு இடத்துல ஆண்டவர் நமக்கு ஒரு வெளிப்படுத்துவார் பாதையை. அவர் மனுஷர் மூலமாகவும் சில நேரங்களில் போகிற தூர பயணங்கள் போக கூட போய் எங்களை சிக்கப்பட்டால் கூட என்ன ஏதோ ஒரு மனுஷர் மூலமாகவாவது அந்த வழிகளை எங்களுக்கு செவைப்படுத்துவார். அப்படி வந்து அவர் பண்ண வழிகள் இல்லாத இடத்துல வந்து வழிகளை உண்டாக்குகிறவர்.
ஆனா நேற்றைய நாள் வந்து உண்மைக்குமே வந்து எங்களுக்கு ஒரு விழி என்னன்னு சொல்றது, ஒரு மன ஒரு ஒரு மனக்கண் திறக்கப்பட்ட மாதிரி. ஏன் சொல்லுங்க பாப்போம்.
மனக்கண் நேற்று திறக்கப்பட்ட அப்போ
இல்லை இல்லை, அது இன்னும் ஒரு வித்தியாசமான முறையில
நாளுக்கு நாள் கண்கள் திறக்கப்படுகிறது தானே.
ஏன்னு சொன்னால் நேற்று வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்த நாங்கள். ஆனாலும் அந்த இடத்துல நாங்கள் அமைதியாக இருந்த நாங்கள் என்ன அமைதியாக இருந்த நாங்கள். ஆனால் அமைதியாக இருந்த வேளையில் நீங்கள் எப்பொழுது இல்லை, ஆனால் அமைதியாக இரு யார் எங்களுக்கு என்ன செய்தாலும் நாங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லமன்றதை நான் நேற்று புரிஞ்சு கொண்டேன்.
நான் எப்பொழுதும் அப்படித்தானே. நேற்று புரிஞ்சு நீங்கள் அப்போ நீ கை கை கலைக்க மாட்டீங்க.
ம்
நீ அந்த பட சில சொல்லுவீர்கள், சில வேளை சொல்லுவீர்கள், என்னென்றாலும் என்னென்றாலும் படாச்சன்னு காய்ச்சி முடிச்சா தான் எனக்கு அது ஒரு இதாக இருக்கும்.
யார் என்ன செய்தாலும் கேட்க மாட்டேன். அப்படி இல்லை, அதுக்கும் இதுக்கும் வேறு.
அப்படி அது வேறு.
நமக்கு வந்து யாராவது ஏதாவது தீமையாக நினைத்தாலோ ஏதாவது செய்தாலோ அந்த நேரத்தில் வந்து அவைக்கு சரிக்கு சமனா நாங்கள் அவைக்கு அவையோட கதைக்கிறதோ அப்படி நடக்கிறதோ அப்படி இருக்கிறத விட நாம் அமைதியாக இருப்பது அது நமக்கு பல மடங்கு ஆசீர்வாதம்.
ஸோ அப்போ நமக்கு வந்து யாரும் வந்து தீமையை வந்து விளைவிக்க முடியாதுன்றதான் நம்முடைய விசுவாசம்.
அதான்
ஏனென்றாக்க கடவுள் வந்து அந்த மனுஷனையும் அவர் தான் உருவாக்கினார். என்ன அப்போ என்ன ஒரு ஆயுதத்தை நமக்கு எதிராக எழும்புகிற அந்த ஆயுதத்தை வந்து அந்த மனுஷன் தான் உருவாக்கினார். அந்த ஆயுதத்தை கொண்டு செயல்படுகிற அவர் தான் உருவாக்கினார். அப்போ அவர் கண்ட்ரோல் பண்ணுறவர் அவர் தான். அவர்கிட்ட நாங்கள் விசுவாசிக்கிறோம், அப்போ அதை நாங்கள் பேசுகிறோம், அது வந்து எழும்பாது வாய்க்காமல் போகும் என்றதை நாங்கள் பேசுகிறோம். அப்போ அதை நீங்கள் விசுவாசிக்கிறவர்களும் வந்து அப்படி நாங்களும் பேசணும். என்ன நாங்கள் இதை விசுவாசிக்கிறோமோ அதை நாங்கள் பேசணும்.
நீ
பேசினா தான் நம்முடைய வாழ்வில் சில நன்மைகளை காணக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை திறந்து இப்போ நாங்கள் கனநாளாக பூட்டி கொஞ்சம் வேலையை செய்துட்டு அப்புறம் திறந்து நாங்கள் கடைக்கு கொஞ்சம் சாமான் துணிகள் வேண்டணுமென்ற ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. முதல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் பேர் ஒரு மாதத்துக்கு முன்னம் வந்து ஒரு ஒரு அளவான துணிகள் கொஞ்சம் எடுத்து நாங்கள் ஒரு ஒரு லட்சத்தி ரூபாய் பொறுமதியான துணி எடுத்து நாங்கள்.
ஓ
பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இந்த வழிகளை வந்து இப்படித்தான் ஆண்டவர் வழிகளே இல்லாமல் இடத்துல வழிகளை அடைக்கப்பட்டிருக்கிற இடத்துல வழிகளை திறக்கிற அப்படி தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் என்ன என்ன நாங்கள் கடை அந்த திறந்த காலத்தில் நாங்கள் வேலைகள் எல்லாம் செய்கிற நேரத்தில் நமக்கு கொழும்பில் இருக்கிற ஒரு ஆள் ஓ வீட்டு வேலை செய்கிறேன்.
எங்களோட வீட்டு வேலை செய்ய வீட்டு வேலை இல்லை எங்களோட வீட்டு வேலை செய்யக்குள்ள வந்து உண்மைக்குமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் தொழிலை வந்து வளர்த்து கொள்றதுக்கு வந்து உண்மைக்குமே அந்த கொழும்புல இருக்கிற அந்த அவர் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவர் ஒரு ஆள் என்ன சப்போர்ட் பண்ணி உண்மைக்குமே நாங்கள் அவருக்கு வந்து ஒரு நேர்மையாக நாங்கள் அதை செய்து முடிச்ச நாங்கள் என்ன அந்த நேர்மையால் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமாம் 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 செய்து முடிஞ்சிட்டாங்களோ?
நாலு வருஷம்னு சொல்லலாம் போல கிடக்கு. நான் இந்தியா குட்டி பிறந்த அப்புறம் இப்போ வந்து அவர் வந்திருந்தவர் எங்கள் கடைக்கு எல்லாமே வந்திருந்தவர்.
ஆமாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அதான் அந்த மனுஷன் அண்டைக்கு வருது கடைக்கு என்ன வந்து எங்களுக்கு துணிகள் புக்குகள் எல்லாம் காட்டி சரி என்ன உங்களுக்கு தேவையான்னு சொல்லி.
அப்போ எங்களோட சூழ்நிலையை சொல்லவும் அவர் சொன்னது என்ன சொன்னவர், அது பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பிறகு நீங்கள் அதெல்லாம் தரலாம், இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் அனுப்பி விடுறோம்னு சொல்லியிருந்தது தானே.
ஓ ஆமாம்.
ஆனால் இதுக்கு வந்து என்னன்னு சொல்றது, இப்போ நாங்கள் துணி எடுக்க போறோம்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை போட்டு அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு சொல்லுவாங்க, அந்த நேரம் நாங்கள் எங்களோட வீட்டு வேலை செய்யல இவ்வளோ ஒரு கடவுள் ஒரு ஆளை அனுப்பின மாதிரி தான் இப்போ வந்து நாங்கள் இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையை வந்து அனுப்பி விட்டுக்கிறோம்.
அப்படித்தானே. இப்போ இதுகள் எல்லாமே நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்படித்தான் நாங்கள் அந்த கடவுளை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது நாங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அந்த வழியாக கடவுள் நம்ம நடத்துவார், நம்ம பலப்படுத்துவார். உன்னால் முடியும், நீ விசுவாசி என்றதை கடவுள் அப்படித்தான் நம்ம மேலே நாங்கள் அவரை நம்புகிறோம். அவரை விசுவாசிக்கும் பொழுது அவர் நடத்துவார். அப்போ சார் நாங்கள் நீங்கள் இதை பார்க்கும் பொழுது இது என்ன குறைவுகளை பேசுகிற மாதிரி இது நாங்கள் குறைவுகளே பேசுகிறோம் இல்லை, அதை சிந்திக்கிறதும் இல்லை. இதன் மத்தியிலும் கடவுள் எப்படி தேவைகளை சந்திக்கிறார், எப்படி நடத்துகிறார், மனுஷன் மூலமாக சந்திக்கிறார். நான் அந்த அங்கிள் என்ன குலம் அங்கிள் கூட சொல்லுவார் எங்களுக்கு என்ன சில நேரங்கள் இதில் என்ன கட்டுறதுல ஒரு கை கொடுப்பார் என்ன அப்படி அப்படித்தான் ஒரு ஒவ்வொரு மனுஷன் மூலமாகத்தான் என்ன கடவுள் சில நேரங்களில் செய்வார். எங்கள் மூலமாக கடவுள் சில நேரத்தில் என்ன பேசி உணர்த்துவார். அப்படி நம்ம நேசிக்கிறார்.
நாங்கள் யாருக்குமே வந்து குறைவை கதைக்கிறதும் இல்லை, சொல்றதும் இல்லை. ஆனால் கடவுள்லாம் எங்களை ஒரு மனுஷர் மூலமாக எங்களுடைய தேவையில சந்திக்கிறேன்.
ஸோ கர்த்தர் நல்லவர், என்ன அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
கட்டாயம் அப்படி கொண்டு வாங்க.
அவர் நம்ம போஷிக்கிறார், நேசிக்கிறார். அப்போ இன்றைய நாள் வந்து இது கிட்டத்தட்ட இதில் வந்து நிறைய பொறுமதியான ஒரு துணிகள் வந்து எடுத்திருக்கிறோம். என்னென்ன மாதிரின்றதை பார்ப்போம். என்ன இப்போ மனுஷன் வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண அவள் நிறைய காலையில் வந்திருந்தது.
ம்
அவள் தான் தான் வந்து தண்டை கையால் ஓப்பன் பண்ணேன். அவள் இந்த கை ராசியா அப்படியோ
சூ ஆ அப்படியெல்லாம் பார்க்குறீங்களே.
சொல்லுவா, அவள் தண்டை கை ராசியாமா ஆசீர்வதிக்கப்பட்ட கை என்று சொல்லலாம் தானே அம்மா.
நான் அப்படி சொல்றதே இல்லை. நீங்களாம் இன்றைக்கு ரெண்டு
அப்படி நாங்கள் ராசியெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ராசியெல்லாம் பார்க்கணும்.
இது ஆசீர்வதிக்கப்பட்ட கை, கடவுள் இந்த கை ஆசீர்வதிச்சிருக்கிற
உண்மைக்குமே பாருங்க, அவர் வந்து எனக்கு ஒன்றும் சொல்லி இப்பதான் வந்து சொல்றாரு வீடியோவில் என்னன்னா, அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த கையால வந்து இந்த துணியை திறந்து எடுத்தா அப்படியே ஆசீர்வாதமா டக்கு டக்குன்னு வேலையில் வந்தோண்டே இருக்கும்.
நன்மைதான், நல்லதுதான். விசுவாசிக்கிறது என்ன அப்படிதான் என்ன கடவுள் நம்முடைய கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதிச்சுக்கிறோம்.
வேணா சரி, thanks sir.
நம்முடைய கரங்களை ஆசீர்வாதி, இந்த கரங்கள் வந்து என்ன நல்லதை செய்யும்.
கட்டாயம்
அப்போ கடவுளின் நோக்கம் நல்லதை தான் செய்யப்படியாக, வேற எதை ஒன்றும் செய்கிறது இல்லை. இந்த கையால் நல்லதை செய்கிறாங்க, கடவுள் ஆசீர்வதிச்சுக்கிறார்.
கட்டாயம்
அப்போ நீங்கள் அதை தொடலாம்.
தொடுவோம்.
ம்
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பெரிய பொறுமதியான
நீங்கள் என்ன செய்றீங்கள்? மெக்க எடுக்கக்கூடாதுங்க வேணும். ம்
பொறுமதியான அந்த பார்சலை வந்து பார்ப்போம் நாங்களே. இது வந்து எங்களுக்கு இன்னைக்குமே கொழும்புல இருந்து வந்து ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணுவோம்.
ஆமாம். ஓ ஆமாம், நான் இதை ஓப்பன் பண்ண முன்ன நைஸ் ஆள் பில் அனுப்பியிருந்தவர்.
ஆ
அப்போ இது எவ்வளோ பொறுமதி வந்திருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்காண்டே நான் இதைத்தான் ஒரு ஆவலோட பார்க்க வந்தேன். அவர் சொல்லி போட்டு போனவர் எல்லாம் அனுப்பி விட்ற, நீங்கள் அப்புறம் எல்லாத்தையும் காசு நீங்கள் போடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஒரு தெரியாது. இப்போ நான் இப்போ சில சில இதுகளும் கொஞ்சம் கட்ட வேண்டி இருக்குது தானே. அப்போ நான் அப்படி கட்டத்தில் இதைத்தான் முதல் எடுத்து பார்த்தது, எவ்வளோ அமௌண்ட் வயிறு வச்சு அவர் போட்டாலும் நாங்கள் அவருக்கு அதை காசு செட்டில் பண்ணி முடிக்கத்தான் வந்து டக்குன்னு இதைத்தான் எடுத்து பார்த்தது.
எவ்வளோ அனுப்பி
தம்பி சொன்னால் ஒரு ஒரு எவ்வளோ வரும், ஒரு மூன்று லட்சம் பேர் மூணு தம்பி பார்த்துட்டு நான் சொன்னேன் ஒரு சி அப்படி வேற அது ஒரு ஒன்றரை லட்சம் அப்படி தான் வருமான்ட்டு. நீங்கள் எவ்வளோ வருமான்னு சொல்றீங்க? இவ்வளோ சாமானம் காட்டுவோம்.
ரெண்டு
மனுஷி பாத்தி மனுஷி இந்த சொல்ல ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்க.
வந்துடும்.
மனுஷி நான் சொல்லி போட்டேன் கூட சொல்லு.
இல்ல சொல்லல. என்ன சொன்னீங்க? சொன்னது ஞாபகம் இல்லை எனக்கு, சொன்னது ஞாபகம் இல்லை.
அட அவ சொல்லி போட்டேன். அப்போ அவன் எனக்கு ஞாபகம் இல்லை மேலே சரியான
சொன்னவர் மத்தியானம் ஏதோ இவ்வளவு இல்லை. உண்மைக்குமே நான் போய் சொல்லல, எனக்கு எவ்வளவு வந்து ஞாபகமே இல்லை. நான் காதுல விழுது இல்லை.
சரியான தலையடி. இங்கே பாருங்க, அவங்கள்ட்ட அந்த கடைக்காரன் பேரெல்லாம் போட்டுக்க இந்த டேட்டில் எல்லாம் அனுப்பியிருக்கிறானே தெரியுது பாருங்க.
ஒன்று தொண்ணூற்றி
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருக்குது இந்த கடை.
ஒன்று
என்ன ரஜிதா டெக்ஸ் மூன்றாம் குறுக்கு தெருவில். அவர்
ரெண்டு லட்சத்துக்கு ஆறாயிரத்தி முந்நூறுவா குறைவு.
ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி எழுநூறுவா ஏற்றி கொண்டு வந்த ஆளுக்கும் ஒரு எண்ணூறுரூவா காசு தான் கொடுத்துருக்குறோம். அவ்வளோ இப்போ இதை நாங்கள் இனி தொழிலை வளர்த்து கொள்கிறாங்க என்ன. ம்
கட்டாயம் எனக்கு வந்து அதான் விருப்பம். நாங்கள் முந்தி வந்து எப்படி எங்களோட வீட்டு வேலை செய்யக்குள்ள வந்து உண்மைக்குமே கடவுளோட சப்போர்ட்டு மனுஷனுடைய தயம் எங்களுக்கு கிடைச்சோ அதே மாதிரி நாங்களும் இப்போ அப்படியான ஒரு இதுக்குள்ளதான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ இல்லை அவர் அன்றைக்கு அந்த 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 கடைக்காரர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்லி சில சொல்லாமல் அவங்க விற்கிறக்கா அப்படி சொல்லலாமான்னு.
அதே போல கடவுள் வந்து எங்களை பயன்படுத்துறாரு.
மேலே அப்படி இல்லை. நான் சொன்னேன் இப்படி நாங்கள் இப்போ நிறைய பொருட்கள் எடுத்து மாதம் கொஞ்சம் காசு தர கஷ்டமாக இருக்கும்னு சொல்ல அவர் சொன்னால் இதை எடுத்தால் தான் நீங்கள் வந்து அந்த காசு வளையம் கொடுத்து கொள்ளாமல் சொல்லி அவர் தந்தார்.
உண்மைதான். இல்லை, நானே ஏன் விரும்பலைன்னாங்க தெரியும். எப்படியே இது எங்களுக்கு வந்து இதுதானே, எங்க கொடுக்க வேணும் தானே, இது ஒரு இது மாதிரி தானே.
இதெல்லாம் வந்து இப்போ மக்களோடையே நான் ஷேர் பண்ணி கொண்டு நம்முடைய இணையதளத்தில் நம்முடைய வீடியோ பதிவு செய்ய நிறைய பேர் பார்க்குறாங்களே என்ன. இப்போ அந்த மத்தியிலே வந்து நாங்கள் வந்து என்ன செய்யணும், கடவுள் மேலே நம்பிக்கையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும். இப்படித்தான் கடவுள் ஏதோ மத்தியில் தேவைகளை சந்திப்பார், மனுஷர்களை அனுப்பி மறு என்ன கடவுளுடைய கிருபை மனுஷருடைய தேவை எல்லாத்தையும் பெருக பண்ணுகிறார். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுடைய வந்து இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சில பேர்கள் அதை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் வேறு விதமாக யோசிக்கக்கூடும். அப்படியெல்லாம் செய்து வைக்கிறோம். நல்லதை சிந்திக்கணும், நல்லதை நாங்கள் பேசணும்.
சரி, ஓகே.
எழுதியா கூடாத சிந்திக்கணும்.
அப்ப இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த துணி எல்லாத்தையும் வந்து வெளியே எடுக்க போறோம்.
கொப்பியை ஆமாம்
இது வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க வந்து உண்மைக்குமே முந்தி நீங்கள் வந்து வேலைக்கு போகிற பீஸ் ஜீன்ஸ்களோ சரி ஷர்ட்டுகளோ சரி முந்தி நீங்கள் தைச்ச மாதிரி இப்போ வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ன. அப்போ நாங்கள் என்னென்ன கலெக்ஷன் எங்கள்கிட்ட இருக்குன்றதை நான் காட்ட போகிறோம்.
நாங்கள் பார்க்க போகிறோம். எடுங்க.
அப்பா என்ன வேற வாங்க
இது நாங்கள் நேற்று கிளிநொச்சி போனாங்களோ அந்த டைமில் இந்த பொருட்கள் வந்திருந்தது என்ன.
அடா சுத்த தேவையில்லை, தூக்கி எப்படி ம்
ஸோ இது அப்படியே பீஸ் பீஸாக வந்துருக்கு. ஆமாம் எடுக்கலாம் இருக்கு. என்ன இருக்கா அடைஞ்சிருப்பேன் வேணும்.
அதுதான் உண்மையா அந்த அவருக்கு வந்து உண்மைக்குமே நன்றி சொல்லணுமே. என்ன பேருங்க அவருக்கு?
அவர் வந்து அவர் வந்து நுவரேலி ஆள், கடை வந்து கொழும்புல வச்சிருக்கிறார். ம்
சரி நீங்கள் வைங்க. இது என்ன கருப்பு?
இது வந்து மில்லோன் இஸ்டாலி ஐட்டம் துணி தான். இது வந்து என்ன ஸ்டச் அந்த ஈர துணி இருக்குது. கூடுதலாக மேல எங்கள்கிட்ட வந்து நிறைய படியல் வந்து ட்ரௌசர் தைக்கிறவங்க ரெடிமேடாக கடையில் எடுக்கிறத விட நல்ல நாங்கள் ஒரு அவைகளுக்கு ஒரு நல்ல சிலிம்பிட்டாக அந்த மாதிரி தைச்சி கொடுக்குறோம் நாங்கண்டு நாங்கள் சொல்லக்கூடாது. அவங்க வந்து விரும்பி தைக்கிறவங்களே என்ன.
ம்
அந்த கட்டத்தில் நிறைய நாள் எங்கள்கிட்ட இந்த துணிகள் எடுக்கலை நாங்கள் இந்த கொரோனாவுக்கு பிறகு. இப்போ இதில் எல்லாம் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியால் ட்ரௌசர் போகுது தான். நார்மலாக மூவாயிரத்து ஐநூறு நாலாயிரம் மூவாயிரத்துக்கு எடுக்கலாம். ஆனால் இதில் எங்களுக்கு தைக்கிறதுக்கு ஒரு மூவாயிரத்து மூவாயிரத்தி ஐநூறுவா கிட்ட முடியும். ஆனால் நல்ல குவாலிட்டியான துணி, தையல் வந்து கனகாலம் தையல் விடாமல் பாவிக்கும் நல்ல துணி.
தையல் விடாப்பா
ம்
தூக்குங்க.
வேலைக்கு போடுறாங்களுக்கு எல்லாம் வந்து இது வந்து கனகாலத்துக்கு பாவிக்கும் ஆஃபீஸ் துணி.
இது இந்த ஒப்பி ஜீன்ஸ், ஒப்பீஸுக்கு போடுற ஜீன்ஸ் தைக்கலாம்.
ம்
இதுல வந்து எத்தனை ஜீன்ஸ் தைக்கலாம் ஒன்றுல? ஒரு
இதில் வந்து முப்பது யார் இருக்குது. இதில் முப்பது யார் என்ற முறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜீன்ஸாக தைக்கலாம்.
ஆ எல்லாமே கருப்பு கலர் மாதிரி கிடக்குது. இது என்ன கலர்? இது கருப்பு. இது என்ன துணி?
இதுவும் வந்து எல்லாம் ஒரு டார்க் கலர்ஸ் எல்லாம் கூடுதல். வேலைக்கு போடுறாங்க வந்து கொஞ்சம் டார்க் டார்க் கலர்ஸ் மாதிரி பிளாக்கு, பிளாக், ப்ளூ அப்படியான கலர்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துருக்குறோம்.
ஆ
ஆமாம், தூக்குங்க ஒன்று கொஞ்சம்.
நான் நேற்று துணி மாதிரி வந்து சுத்துற மாதிரி ஏழு பீஸ் மொத்தம்.
ஸோ நாலு பீஸ் இருக்கு. நாலு பீஸ் எடுத்தாச்சா? சுற்றுற வேலை தேவை. டோட்டலாக ஏழு பீஸ் தான் வந்திருக்கு.
ஏழு பீஸுக்கு இவ்வளோ அமௌண்ட். ம் நாங்கள் முந்தி வந்து அவர்கிட்ட கடைக்கு நேரம் நான் ரெண்டு தரம் போயிருக்கோம். நாங்கள் நாங்கள் கொழம்புக்கு போய் எடுத்திருந்தாங்க.
ம்
நல்ல ஒரு அவர் நல்லவர் என்னன்னு சொல்லணும். ஏன்னா நாங்கள் போனாலே இந்த மாதிரி எங்களை கவனிப்பார், கதைப்பார், நல்லா உபசரிப்பார். நாங்கள் நாங்கள் வந்து
ம் இந்தா இதை காட்டுங்க துணி. இது வந்து கருப்பு, நல்ல ஸ்டச், நல்ல கருப்பு. மற்ற இது வந்து இதுங்க ஈர துணி, நல்ல கருப்பு.
ம் அங்கே அங்கே காட்டு.
ஆஃபீஸ் வேலைகளுக்கெல்லாம் தச்சு போடலாமே.
ம்
ஸோ அப்போ இதுதான் துணி. அப்போ இதை நாங்கள் எங்கே வைப்போம்?
இது ஒரு டபுள் செட். அங்கே அங்கே வைக்கலாம்.
அதுக்கு வைக்கிறோம். அதுக்கு சதுய நிறைய பொருட்கள் எல்லாம் வச்சு வச்சு திறக்கிற டஸ்ட்டு அதுக்குள்ள போகிறோடைய. அதனால நான் அதை விட்டாச்சு அப்படியே. அதுக்கு வைக்கலாம்.
அது எனக்கு கொடுத்தாச்சு.
ஓ அதுக்கு வைப்போம்.
அப்போ இந்த துணியில் எடுத்துட்டு அங்கே வரைக்கும் வைப்போம். இதுக்குள்ள
அதுக்குள்ள எங்கடாக்க இதுக்குள்ள வைக்கிறதா நாங்கள் அதை வச்சு போட்டேன்.
ஆ அப்போ அதுக்கு வைப்போம்.
ஓ
அதுக்கு வச்சா நல்ல பேருக்கு நல்ல அதுக்கு வைப்போம்.
எதுக்கு இதுக்கையோ?
ஆ ஜீன்ஸ் துணி அது.
ஓ இதை கொஞ்சம் சைட்டாக வச்சுட்டு ஆ ரைட்டா.
ஆ வை வாங்க.
அப்போ நாங்கள் இதுக்குள்ள வச்சா கொஞ்சம் பார்வையாக இருக்குமே. இப்போ நாங்கள் இதை அடுக்குவோம். இதுக்கு கொஞ்சம் துடைச்சி விட்டா நல்லா போடணும்.
சரி ஓகே துடைக்கணுமே. ஆனால் அந்த நேரம் இந்த கண்ணாடி ஃபிட்டிங் அடிச்ச எவ்வளோ நல்ல மேனங்க துணிகள் எல்லாம் வைக்க எவ்வளோ நீட்டாக இருக்கும். இல்லை முந்தியெல்லாம் வந்து கண்ணாடி ஃபிட்டிங் அடிக்கல, சும்மா அந்த அங்கே அந்த அதில் அதில் ஊண்டி போட்டு பலகை வச்சு தான் அடிக்கலாம். அதெல்லாம் டஸ்ட் எல்லாம் பிடிச்சிடும் துணிகள்.
ம்
அடிக்கடி வந்து தட்டி தட்டி அடுக்கிறது. இப்போ சதி எனக்கு அடுக்கிற வேலை இல்லை, அப்படியே மூடி விட்டு அப்படியே இருக்கும். ஓகே தூக்குங்கோ. இது என்ன கலர்?
இப்போ சர்ஜனுக்கு இப்போ அடுக்கிற வேலையில் தேவையில்லை.
ஆ
இப்போ கொஞ்சம் நித்திரம் இல்லை மூளை. ரைட்,
அப்ப எனக்கு தூக்குற வேலை ஒன்றும் இல்லைங்க.
தூக்கி தாங்க அடுக்குவோம்.
இதெல்லாம் தூக்க மாட்டேங்க தயவு செஞ்சு.
என்ன கிட்ட வந்து நிற்கிறியே?
என்ன பேரமும் உங்களோட விருப்பத்துக்கு நான் உங்களோட வீடு
அந்த அதே மாதிரி அந்த முந்தி.
ஆ தாங்கோ தாங்கோ.
ஆ பேரம் பேரம் மாதிரி எல்லாம் பில்டப் போடுங்க.
ம்
பேரம் இல்லை
ம் தரம் இல்லைன்னு. சரி, பேரம் இல்லையா? அப்புறம் தூக்கி இதுக்கு வைங்க இல்லை சார். கொஞ்சம் வைங்க உங்களோட கையால் இல்லைம்மா.
என்னுடைய கையா.
நெக்க கிட்ட வைங்க, மூச்சு விடுற சத்தம்.
இப்போ வேற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை வேற நான் எதுக்கு வைக்கிறேன்?
ரைட், தங்கம் சிங்கப்பண்ணம்.
சிங்கப்பெண் பாருங்க, என்ன திரும்ப விடாத பார்த்தீங்க பாருங்க.
ம்
ஆனா லைட்டா கையெல்லாம் கிடக்குறாங்க.
ரைட், துணியெல்லாம் அப்படியே வச்சிருக்கு புதுசு புதுசு பீஸ் பீஸா.
ஆனா கொழும்புல எல்லாம் உங்களை பேர் அந்த சாமான்களை தூக்கி கொண்டு எல்லாம் திருப்பி நம்ம உங்க தோல் வலியே இல்லைங்க, கொழும்புல எல்லாம் மூட்டை மூட்டையா எல்லாம்.
தூக்கித்தாங்க தூக்கித்தாங்க. ஓ நாட்டாம தூக்குறாங்க வேறு வேறு இந்த மக்கள் கடைக்கு.
அதான் பாவங்க, நாங்க கவலையா இருக்கு தெரியுமா? ஓ ஆ சரி, வலு
சரி, இப்போ ஓகே, அடிக்காச்சு. இவ்வளோ தான் துணி இருக்குது. மற்ற அங்கால எல்லாம் இருக்குது துணியலே.
இந்த துணியை மட்டும் வாங்கி வருங்க.
எதுங்கோ
அந்த மூடு.
அது சரிஞ்சு ஒன்று இருக்கும் அது செட்டப்.
அதை வச்சுட்டு வச்சுடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் துணிகள் எல்லாம் டவுசர் துணிகள் தேவையான டவுசர் துணியெல்லாம் வந்து அடுக்கியாச்சு. கூடுதலாக பொடியல் வந்து யாரும் தைக்கணுமா இருந்தால் வேலை செய்கிறாக்கெல்லாம் வந்து தைக்கணுமா இருந்தால் அவங்களோட இடத்தை வந்து நாடு எல்லாமே என்ன எங்களோட தையல் கடைக்கு வந்து தைக்கலாம். பிறகு தையல் நிலையத்தில் வந்து தைக்கலாம். தெரியும் தானே, கூடுதலாக எங்களை வளமையாக தைக்கிறார்கள் வந்து தைச்சு கொள்ளலாமே.
கட்டாயம் நீங்க கேட்குற அந்த டேட்டுக்கும் சரியான நேரத்தில் தரப்படும்.
ஓகே, தைச்சு கொள்ளலாம், தரப்படும்.
ஆ
ம் மற்ற நல்ல சிலிம்பிட்டாக நாங்கள் தைக்குவோம்.
பத்து துணி இருக்கு முடியாது.
ம் இதில் வந்து இல்லை டார்க் கலர், அங்கால லைட் கலர் எல்லாம் இருக்குது. அதில் வந்து தைச்சு கொள்ளலாமே.
ஆமாம். வேற வேற என்ன சொல்ல போகிறோம்?
வேறு என்ன சொல்ல போறீங்க நீங்கள்?
எனக்கு நீங்கள் எனக்கு உதவி செய்து தரணும்.
என்ன செய்யணும்?
ரெண்டு உடுப்பு தைச்சு தரணும். ஆல்ட்ரேஷன் வேலை.
போலீஸ் ஸ்டேஷன் மேலே இங்கே மிஷின் இருக்குது உங்களுக்கு குறும்பாக, நீங்கள் தைக்கலாமே. என்ன நாங்கள் இப்போ தலை அடிக்குது, நாங்கள் அடுத்த இடம் ஒரு பிளைன் ஒன்று வச்சு குடிப்போமே.
என்ன எப்படி சொல்லி போட்டீங்க? பிளேட்டியோ?
அப்போ தலை அடிக்குது வெக்கைக்கு இதுக்கு அப்புறம் சூடாக பிளைன் குடித்தா நல்லா இருக்கும் இல்லை?
ஆ தம்பி பெண்ண பிளான் பண்ணின உங்களுக்கு.
ம் நாங்கள் ரெண்டைக்கு ஃபுல்லாக மங்குஸ்தான் எல்லாம் பண்ணி சாப்பிட்டாங்களா? மயக்கம் மயக்கம் என்ன நல்ல கூலாக மத்திய நேரம் புக்கு.
ஆ
ஆனால் இப்போ இந்த முறை மேலே இந்த முறை பழம் கொஞ்சம் முறையில் பரவாயில்லை. போன முறை மங்குஸ்தான் எல்லாம் ஆயிரத்தி இருநூறுவாயெல்லாம் போனது, எண்ணூறுரூவா போனது.
பரவாயில்ல விட இந்த முறை நான் கூட சாப்பிட்டுருக்கோம் பழம். அது எப்ப சொல்லுங்க பாப்போம், நீங்க தெரியா கேட்குறீங்க.
ஓ ஆ என்ன தெரியல போன மாதிரி.
அது ஒன்பதாம் மாசம். ஓ இப்போ ஏழாம் மாசம் தானே இனி.
ஆ ஆ இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ இந்த அப்படின்னா
இனி சீசன் குறையிற நேரம் விலை கூடுமுங்க.
அஞ்சூறுரூவா நானூறு. இப்போ நான் நாங்கள் கிளிநொச்சிக்கு போகிற இடத்துல எல்லாம் ஒரு கிலோ நானூறுரூவா போனாங்க.
நானும் அது நல்லா இருந்தது.
நல்லா இந்த மங்குஸ்தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து நாங்கள் ஒரு கொஞ்ச நாளாக மேலே நான் விரும்பி இருந்தேன் என்ன வீட்டுக்கு அந்த கடைக்கு தேவையான சாமான் துணியை கொஞ்சம் எடுக்கணும் என்று அடிக்கடி நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். என்ன என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று.
அப்ப இன்னைக்கு உங்களோட விற்பனை நிறைவேறு.
நிறைவாக்கிறோம். அப்படிதான் ஆண்டவர் ஒரு பக்கத்தால் நிறைவாக்கி கொண்டே போவார். ஆனாலும் வந்து அது நமக்கு உணர்வணும். என்ன அந்த உணர்வுகள் வேணும். இப்படி நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம், அது வந்து எப்படி எல்லாம் அதை காணக்கூடியதாக இருக்குதுன்ற அப்படித்தான் நம்முடைய வாழ்வில் வந்து நாங்கள் அப்படி இப்படி எல்லாம் சில காரியங்கள் நன்மையாக கடவுளின் விருப்பத்துக்கு இந்த கடவுளின் நாமத்தை சொல்லி தீமையான காரியங்களை நாங்கள் சிந்திக்கவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை, நன்மையான காரியம் பண்ணோம். கடவுள்ன்றது அவர் அன்பானவர், அவர் இரக்கமுள்ளவர், நன்மையை மாத்திரம்தான் செய்கிறவர். என்ன அப்போ அவருடைய இடத்துல நாங்கள் அதை நன்மையாக பெற்றுக்கொண்டால் அவர் கேட்டுக்கொள்ள அவர் நம்மங்களுக்கு நம்ம நிச்சயமாக நமக்கு தருவார்.
சரி, எனக்கு தலை சுத்து.
சரி, எனக்கு இப்போ தலையெல்லாம் ஆடுது.
ஓகே, அப்போ இன்றைக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இதோட இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளலாம்.
முடிச்சுக்கொள்வோமே. அப்போ இந்த ஆசீர்வாதம் வந்து கட்டாயம் வந்து எங்களை அந்த நேரத்தில் என்ன உதவி செய்கிற உதவி செய்த அந்த அந்த என்ன மனுஷர்கள் கடவுளுடைய கிருபை என்ன கடவுளுடைய கிருபை பெருசு பேர்கள் எல்லாம் என்ன
நான் அவருக்கு வந்து பேர் என்னங்க தெரியாது. ஆ, உண்மைக்குமே அந்த அவருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்கிறோமே.
மற்ற அந்த அவங்களுக்கு அந்த அந்த அங்களும் என்ன அந்த குலமங்கள் கூட சில ஏற்ற நேரத்தில் கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பார், அவரை பெருக பண்ணணும் என்றால் நம்ம அவருடைய கையிட்டு செய்யும் வேலைகளும் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும்.
ஓ, குளமங்களுக்கு வந்து உண்மைக்குமே இந்த இடத்துல நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு அந்த சமாதானம் இருக்கணும். ஆண்டவர் இப்படி தான் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. தன்னுடைய பிள்ளை ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறவர்களுக்கு ஒரு கலம் தண்ணீரை கொடுத்தா கூட கடவுள் அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ சந்தோஷம் லிதியா குட்டி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்
நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம், என்ன நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
உங்க சந்தோஷம்.
ஆமாங்கோ, நல்ல சந்தோஷம். அப்போ நேற்று நாங்கள் யாழ்ப்பாணத்து போகிறதுல அந்த லிதியாவுடைய அந்த இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்களே என்ன ஓகன் ஓகன் அந்த கடையில்
ஓ, பார்த்துட்டு வந்து நேற்று தான் தெரியுமா உங்களுக்கு அந்த கடை?
அந்த கடையிலோ நாங்கள் இப்போ மூணு வயசு ஆகித்தானே என்னமோ ஓவனா. சரி, அப்போ மூணு வயசு ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நாலு வயசுக்குள்ளே லிதியாக நாங்கள் அதை வேண்டி வேண்டி ப பழக்கணும். அதை பழக்கினா தான் அது ஒரு கட்டத்தில் வருவா.
ம், சரி.
லிதியா ஓகன் பழவியலோ பாட்டெல்லாம் பாடி. சரி, அப்போ என்ன பாட்டு பாட பாடுவியல் ஓகன்? ம், ஆவியானவர் பாட்டு அவங்க பாடுங்க. மோகன கோசுமா மிஸ்
கையால் என்ன அமர்த்துறது?
அன்பின்
இறங்கி வரும் எங்கள் மத்தியிலே
எங்கள் மத்தி பாசம்
பாசமலர்கள்.
இது எங்க பாசமலர், பாசமலர்கள்.
நல்லா இருக்கு லிதியா. நம்ம இதால சொல்ல அப்புறம் நான் பழிக்கிற பாசமலர்கள்
நான் பன்குடல
நான் பண்புடனே
பாலம் பைய
பாதம் என்ன
பாலம் பைய
அவன் லிதியா அந்த இதெல்லாம் பழகிட்டுதோ என்ன என்ன
உண்மை அறம் செய்ய அறம்
அது வலுத்தின
பாருங்க.
அது சொல்ல தேவையில்ல.
இவாக என்னன்னு சொல்லு, இவாக
அறம்
அது வலு
ஹலோ அறம்
இவாக என்னன்னு சொல்லு.
அது வலு
ஹலோ அதை சொல்ல தேவையில்லை.
ஒரு அவசரப்படாங்க பிள்ளை சொல்ல விடுங்க.
முதல் முதல் கட்டத்தில் சொல்லணும்.
ஆ ஆ பிள்ளை சொல்லிக் கொடுங்க. அப்போ
அறம்
அது வலுத்தின
ஆ மற்ற சொல்லிக் கொடுங்க.
இயல்வது கரவே
நீ வெகு
பாத்தி ஊக்கம்
உடையது விளம்பே ஊக்கமது கைவிடே எண்ணெழுத்திகதி
ஆ சரி, பிள்ளை சொல்லு, இப்போ பாடமாக்கிட்டு இல்லோ.
இது இது நக்கல் அடிக்கிறாவா சும்மா.
சரி, அதெல்லாம் பணமாக சொல்லுவா இல்லை, படமாக்கிட்டா அது சொல்லுங்க.
ஆ ஓ
இருக்கா இருக்கா ஆ இருக்கா சொல்லுங்க.
ம்
அறம் செய்ய விரும்பி சொல்லுங்க.
அலுவலினா
நாளைக்கு டீச்சர்.
ஈயல் வலுக்கணவை. மாமா
வடிவா சொல்லணும், மரத்துருத்து
ஓ அச்சா பிள்ளை அச்சாவா சொல்லுங்க.
மாமா
பிள்ளை சொன்னா பிள்ளைக்கு இன்றைக்கு பிள்ளை கேட்குறா அம்மா வாங்கி தருவேன்.
தமிழுக்கு ஒரு அழகு இருக்கான்.
என்ன என்ன வாங்கிட்ட?
ரைட், பிள்ளைக்கு உடனடியாக ஒரு சாக்லேட்
என்னன்னாலும் வாங்கி தருவேன் கேட்டா.
என்ன
பிள்ளை வடிவா சொல்லணும் அம்மாவுக்கு.
மாங்கோ
இல்லை நீங்க அறம் செய்ய விரும்ப சொல்லுங்க.
அலுவலினா ஈயல் வலுக்கணவை ஈவெலு உலக ஊக்கமுறு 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 கைவில என்னெடுத்து.
உடையது விளம்பே, உடையது விளம்பே. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லணும் வடிவை.
என்ன மாமா சிரி சொல்லேன்.
மாமா
பார்க்க சொல்லல, படிப்பு கூடிட்டு
உண்மைக்குமே இல்லை எனக்கு வந்து
இயல் வலுக்கணவை ஊக்கமுறு கம்மிய
உண்மையா லிடியா வந்து இந்த மூன்று வயசுல உண்மையா அந்த அரைஞ்ச விரும்பி இதை தனக்கு தெரிஞ்சதை சொல்றா தெரியுமோ. ஆனா நாலு வயசுல கட்டாயமாவா வடிவா சொல்லுவாங்க.
ஊக்கமுறு கை
நாங்க சொல்லி கொடுத்தா
அது ஒழுங்கா சொல்லி கொடுத்தா சொல்லுவா.
சொல்லுவா. ஆனா அந்த விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க, அதான் பிரச்சனை.
ம்
ஆனா சொல்லுமா உங்களோட புள்ள தெரிய மாட்டுதோ?
எனக்கு தெரியாம
ஆமா சொல்லித்தரணும் நல்ல பிள்ளை.
சரி, ஓகே, நாங்கள் சந்தோஷமாக இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஸோ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொண்டு சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் சொல்ல
என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சாப்பிடுங்க. பாய்.
அங்கே சொல்லணும் பார்த்து பாய், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஒரு பொறுமையாக சொல்லணும். இது என்ன லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. பாய்.
பாய்.
எங்க போ அவசரம்.